அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் தீங்கே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று ஓங்கிய புகழ் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போவோம். இன்றைய தினம் ஜூன் மாதம் 28ஆம் நாள் 2022ஆம் வருடங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் ஆனி மாதம் வரக்கூடிய ஒரு அமாவாசை தினமாக இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்தில் 10 கூடிய சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் புதன் மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஒரு மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. 7ஆம் இடத்தில் 7 கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றுள்ள சிறப்பான சூழ்நிலையும், மேலும் அந்த கூட்டணியானது ராசியை பார்க்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் புதன் சந்திரன் சேர்க்கையானது தர்ம கர்மாதிபதி யோகத்தை நமக்கு வழங்குகிறது. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏற்கனவே வீடு கட்டி கொண்டு பாதியில் நின்ற வேலைகளை கூட இன்றைய தினம் நீங்கள் மீண்டும் தொடங்கி அதை முடிக்கக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. சொந்தமாக வீடு கட்டி குடியேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள் சிறந்த முறையில் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். எனவே எந்த விதமான சூழ்நிலையிலும் திருமணம் குறித்த சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். அதை மிஸ் செய்துவிட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் மிகப்பெரிய சந்தோஷங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பண வரவுகள் தாராளமாக இருக்கும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். பண வரவுகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதிகமாக சாப்பிட வேண்டாம். இன்றைய தினம் நீங்க விளையாட்டுல கவனம் செலுத்துங்க. உடம்பை ஃபிட்டாக வைக்கிறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்க. நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. மேலும் இன்றைய தினம் பணத்தை எப்படி சேமிக்கிறது அப்படின்ற விஷயத்தை நீங்க இன்னைக்கு கற்றுக்க வேண்டியது அவசியம். அதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களது திறமைகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு பண சேமிப்பை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் மிகப்பெரிய ஒரு நல்ல வெற்றிகளை, காரிய வெற்றிகளை இன்றைய தினம் அடைய முடியுங்க. எந்த விதமான விஷயத்திலும் நீங்கள் இன்றைய தினம் தகராறு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வாய் தகராறு யாருடனும் வேண்டாம் நண்பர்களே. வாய் தகராறுகள் காரணமாக நீங்கள் நிதானத்தை இழந்துவிட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்து விடுறது நல்லது. அப்படி தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் ஒத்துழைச்சாதான் உங்களுடன் யாரும் வாக்குவாதம் பண்ண முடியுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் வாக்குவாதத்திற்கு ஒத்துழைக்காமல் இருங்கள் நண்பர்களே.
இன்றைய தினம் அண்டை வீடு மற்றும் உங்களது நெருங்கிய உறவினர்கள் யாராக இருந்தாலும் சிறப்பான ஒரு நல்லுறவு பராமரிக்க முயற்சி மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்குங்க. இன்னைக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலரை உங்களது மனைவியாக அல்லது கணவராக மாற்றுவதற்கு முன்னால், அவருக்கு பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு முன்னால் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக அவர்களுடன் தனிமையில் கலந்து ஆலோசித்து உங்களது முக்கியமான பிரச்சனைகள் மற்றும் உங்களுடைய எதிர்காலம் குறித்த திட்டமிடலை மேற்கொள்வது அவசியங்க. அப்படி செஞ்சிட்டிங்கன்னா இன்னைக்கு நீங்க உங்களுடைய காதல் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க மூவ் ஆகலாம். இன்றைய தினம் அவர்களுடைய உணர்வுகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஜாலியான மூட்ல இருக்கும்போது நீங்க அதை வெளிப்படுத்துறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கு. நண்பர்கள் உதவிகள் காரணமாக உங்களுக்கு அதிக நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வேகமாக செயல்பட நீங்களே உங்களுக்கு நீங்களே செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணி உற்சாகப்படுத்திக்கிறது அவசியம். கடினமாக நீங்க உழைக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் சிறப்பான நல்ல பலன்களை அடைய முடியும். நண்பர்கள் மூலமாக பாசிட்டிவான ரிசல்ட்டுகளை நீங்கள் கொண்டு வர முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் விவேகமாக செயல்பட்டு நண்பர்கள் உதவியுடன் உங்களது காரியங்களை, கடினமான காரியங்களை கூட நீங்கள் எளிதாக முடித்த முடியலாங்க. எந்த விதமான காரியமாக இருந்தாலும் நீங்கள் எளிதில் முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுக்கு நண்பர்கள் உதவி செய்வாங்க. சரியான நேரத்தில் உங்களது காரியங்களை முடிக்க கண்டிப்பாக தேவையான உதவிகள் இருக்கும். இன்றைய தினம் உங்களது வீட்டில் உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களை நினைத்து கொண்டு இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பாக உங்களது வேலைகளை செய்யலாம். அதன் உங்களுக்கு இன்னும் செல்ஃப் மோட்டிவேஷனாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை ஒரு சிறப்பான நல்ல ஒரு மனநிலையில் இருப்பார். அதுவும் உங்களுக்கு இல்வாழ்க்கையை மகிழ்ச்சியை கொண்டு வர உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய தினத்துல நமது துலாம் ராசி அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஆரஞ்சு கலர் லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9 உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம துலாம் ராசி நண்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வியாபாரத்துல நல்ல அனுகூலமான சூழ்நிலை இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை நீங்கள் விவேகமாக பயன்படுத்தி கொண்டு புதிதாக பணம் சம்பாதிக்க முடியுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது கருத்துக்களை, தனிப்பட்ட கருத்துக்களை கூறும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களது கருத்துக்கள் மூலமா தான் சில சங்கடங்கள் வர வாய்ப்பு இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுவதும் அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க காஸ்ட்லியான திங்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் காத்திருக்கு.
இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் கண்டிப்பாக அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு ஒரு பிசாக்கு பிரயோஜனம் இல்லாத பயனற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்த்துறது நல்லது. நீங்கள் ஒத்துழைச்சாதான் உங்களுடன் யாரும் விவாதத்தில் ஈடுபட முடியும். எனவே விவாதங்களை இன்றைய தினம் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. பொதுவாகவே நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல ஒரு அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இன்னைக்கு புதிய வீடுதல் அல்லது இன்றைய தினம் வீடு ஒன்றுக்கு மேற்பட்ட அசைய சொத்துக்களான வீடு, மனை, தோட்டம் என எல்லாவற்றையும் வாங்குவதற்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களது முயற்சிகள் சிறப்பாக பலிதத்தை ஏற்படுத்தி தருங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம், அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.